அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி promo வந்துருச்சுங்க. ப்ரொமோவில் என்னெல்லாம் வந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, அதாவது குமரன் வந்துட்டு 15 லட்ச ரூபாய் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதுக்கு வந்து குமரன் என்ன பண்ணுறாரு, ஒரு கடை, நல்ல கடை வருது, அதை நம்ம இந்த டெய்லரிங் ஷாப்லேருந்து ஃபேஷன் designer நம்ம கடை வைக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து பிளானை போடுறாரு. வீட்டில் இருக்கிற எல்லாருமே வந்து சம்மதிக்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அப்போ வந்து ஒரு கடையை பார்த்துட்றாங்க. பார்த்தோன்னே அங்கே இருக்கிறவங்க சொல்லுவாங்க, நீங்கள் இந்த மாதிரி designer, ஒரு ஃபேஷன் designer, ஒரு மாடலு நீங்கள் ரெடி பண்ணணும். மாடலிங் பண்ணி கொடுத்தாங்கன்னா அவங்க அந்த மாதிரி விளம்பரம் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கடை ரொம்ப டெவலப் ஆகும் அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேரை கூப்பிட்டு மாடலிங்க்காக ஆடிஷன் பண்ணுறாங்க. அதில் ஒருத்தருமே செலக்ட் ஆக மாட்டாங்க. அப்போ அந்த இடத்துக்கு விஜய் வராரு. விஜய் வந்தோடனே வந்துட்டு நான் பண்ணுறேங்க அப்படின்னா, இவர் எதுக்கு இங்கே வந்தார், இவரை முதல் கிளம்ப சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து சொல்கிறாங்க. அங்கே ஃபோட்டோகிராஃபர் சொல்கிறாரு, இவர் சூப்பராக இருக்காருங்க, இவர் ஹீரோ மாதிரி இருக்கார், இவரை வச்சு நம்ம நீங்கள் உங்கள் கடைக்கு மாடலிங் பண்ணீங்க அப்படின்னா பயங்கரமாக போகும் கடை அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறாரு. சொல்லவுமே வந்து குமரன்னு, அதாவது காவேரி எல்லாம் சொல்கிறாங்க, அதெல்லாம் வேணாம் வேணாம் அப்படின்னு. அப்போ கங்காவை அது மாதிரி சொல்கிறாங்க, நான் அதெல்லாம் என்னைய எதுக்கு வேணான்றீங்க, எனக்கு மாடலிங் நீங்கள் சம்பளம் கொடுங்க, நான் மாடலிங் உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்டு போகிறேன். அப்பள பிஸ்னஸ்லாம் நான் வந்து உங்களுக்கு விளம்பரத்தில் நடிச்சு கொடுத்தல, அது மாதிரி இதில் நடிச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி விஜய் வந்து சொல்லுவார். சொல்லவுமே வந்துட்டு கங்கா சொல்லுவாங்க, உங்களுக்கு என்னங்க பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு விஜய் சொல்லுவார், எனக்கு உங்கள் தங்கச்சி தாங்க பிரச்சனை, உங்கள் தங்கச்சி தாங்க எனக்கு வேணும், உங்கள் தங்கச்சி என்னோட அனுப்பி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து சூப்பராக வந்து விஜய் பயங்கர இதாக பேசிகிட்டு இருக்காரு. நல்லா இருக்குது, என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்குது. ஆனால் சாரதாவோட முடிவு என்ன அப்படிங்கிறத அதெல்லாம் அப்புறமா ஓரமாக தள்ளி வைப்போம். சாரதா பற்றி அதை பற்றி நம்ம பேச வேணாம், சரியா? சாரதாவை பற்றி நம்ம பேச வேணாம். இப்போ என்ன நடக்குது, விஜய் காவேரி கண்டிப்பாக வந்து ஃபஸ்ட்டு விக்கெட்டு விழுந்துருச்சு பாட்டி, செகண்டு கங்கா, அதுக்கப்புறமா தேர்டு குமரன், இந்த மாதிரி ஒவ்வொரு விக்கெட்டாக விழுந்து விஜய் காவேரியை கண்டிப்பாக ஒன்று சேர்த்து வச்சுருவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. செம்மையாக போயிட்டுருக்குங்க promo. இந்த promo எதிர்பார்க்கல, வேறு மாதிரி எதிர்பார்த்தோம். கண்டிப்பாக இந்த promo வந்திருக்கு. இன்றைக்கி அதே கண்டினியூஷன் தான் ஷூட் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். மகாநதி ஷூட் போய் கிளம்பி.